பேய் குழந்தை திருப்பி வீட்டுக்குள்ளே வந்துருச்சு. பேய் குழந்தை வந்ததே Soundharya வந்து ஒரு மாதிரி நக்கல் பண்ணுறது, வன்மத்தோடு வந்து பேசுகிறது, அதே மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்குது. நேற்றுக்கு நைட்டு வந்து இந்த அந்த படத்தை பாருங்கள். ஒரு எல்லாம் உட்காந்து என்ன பண்ணுறாங்கன்னா, Soundharya வந்து முடி இப்படி பண்ணுறாங்கல்ல, அப்போ முடி Soundharya வுக்கு வந்து கொட்டி போகாதா அப்படிங்கிற மாதிரி இந்த கண்ணியம் பையன் எல்லாம் பேசி இது பண்ணிருக்காங்க. அப்போ அந்த பேய் குழந்தை என்ன பண்ணுது அப்படின்னா, Soundharyaவே பார்த்துக்கிட்டே இருக்குது. ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டே இருக்கங்காட்டி எல்லாரும் தர்சாலாம் இது என்ன Soundharyaவே பார்த்துக்கிட்டே இருக்கு, என்ன Soundharya பார்த்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இந்த மாதிரி Soundharya வந்து நான் பையனாக இருந்தேன்னா காதலிச்சிருப்பேன், வன்மத்தோட கோர் அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் இந்த படத்தை பாருங்கள். உள்ளே வந்து Soundharya வந்து சாச்சனா பார்த்து சொல்கிறாங்க, அவன் நைட்டானா இப்படி தான் ஆயிடுவா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அதுக்கு அந்த வன்மத்தை வந்து கக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. நீங்கள் தான் நான் வந்து வந்து பேசவே இல்லையா, நீங்கள் தான் ரிசர்வ் மோடில் இருக்கீங்களே, நீங்கள் பேசியிருந்தால் நான் வந்து உங்கள்கிட்ட பாசமாக பேசியிருப்பேன். ஒரு ஒரு வார்த்தைக்கு மூணு வார்த்தை போட்டு திருப்பி பதில் கொடுக்குது. அப்படியா சரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க யதார்த்தமாக. அது வந்து நாக்கா இப்படி ஏதோ பண்ணிருக்கு, முடியை வந்து இப்படி பண்ணி Soundharya மாதிரி பண்ணிட்டு என்ன என்னைய மாதிரி பண்ணுறியா அப்படின்னு சொல்லி Soundharya கேட்குறாங்க. அதுக்கு வந்து ச பேய் குழந்தை உங்களை மாதிரிலாம் யாரும் பண்ண முடியுமாக்கா, உங்களை மாதிரிலாம் யாரும் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண முடியாது அப்படின்னு அது முகரையை அப்படியே ஒரு மாதிரி வச்சுக்கிட்டு அது வந்து சொல்லுது. Soundharya அப்பயே வந்து சரின்ட்டு போ சரின்ட்டு அவங்க உள்ளே போயிடுறாங்க. இதில் பேசுனா கண்டிப்பாக ஒரு பேய் மாதிரி பேசும் அப்படின்ட்டு அவங்க நகர்ந்து போனாலும் என்ன பண்ணுதுன்னா, பெட்டில் இப்படி உட்காந்துருக்குது. அந்த இதில் உட்காந்துட்டு கீழே விழுகிற மாதிரி போயிட்டு, அக்கா அவங்கள பார்த்துக்கிட்டு நான் கீழே விழுக போயிட்டேன் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குது. சரி அப்படிங்கிறாங்க. நீங்கள் வந்து என்னை தூக்கி விட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி வம்படியாக கேட்குது கான்வர்சேஷனை. அதுக்கு Soundharya வந்து என்னையை தூக்கி விடவே வந்து ஆள் கிடையாது, நான் நானாக தான் எந்திரிச்சுக்குவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அக்கா உங்களை தூக்கி விடாலும் வெளியே ஆள் இருக்காங்கக்கா, நக்கல் அப்படியே. சரி சரி அப்படின்ட்டு Soundharya வந்து இப்படி சிரிச்சுக்கிட்டே வந்து அப்படியே போகுது. அக்கா சர்க்காசமாக சிரிக்காதீங்கக்கா, சந்தோஷமாக சிரிங்கக்கா, சிரிக்கிறதுல கூட சந்தோஷமாக சிரிக்காதீங்க, சர்க்காசமாக சிரிங்கன்னு இங்கே ஒரு பாயிண்ட்டை கொண்டு வருது பேய் குழந்தை அப்படிங்கிற ஒரு ஆள். உடனே Soundharya வந்து ஆமாம் எனக்கு சிரிப்பு வரலை, சர்க்காசமாக தான் சிரிச்சேன், என்ன அப்போ அப்படின்னு சொல்லி அவங்க அந்த சம் வந்து ஒரு ஃபயர் மோடுக்கு வந்து வந்து இதை கிழிச்சு விட்டு தான் நல்லா இருந்திருக்கும். அப்படியே வந்து இதாயிடுச்சு. அதுக்கப்புறம் Soundharya அந்த பக்கம் போனதுக்கப்புறம் ரியா வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி பண்ணாத, ஏற்கனவே பண்ணி தான் கெட்ட பேராச்சு உனக்கு, பேசாமல் இரு அப்படிங்கும்போது நான் நினச்சேன் அப்படின்னா அவங்கள வந்து இது வீழ்த்துறதுக்கு என்கிட்ட ஆயிரம் பாயிண்ட் இருக்குது, நான் பாயிண்ட் பாயிண்ட்டாக வச்சுருக்கிறேன், அவங்கள காலி பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அதே மாதிரி நான் காலையில் தீபக் அண்ணன் கூட ஏதோ பேசியிருக்கும் போல இருக்குது. பேய் குழந்த மாதிரி ஒரு கேவலமான யாருமே இருக்க மாட்டாங்க. போன தடவை வந்த செருப்படி வாங்கிட்டு போனால் பேசி திருப்பி வந்து செருப்படி வாங்க வந்திருக்கியா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.